மட்டக்களப்பு மாவட்டத்துக்குரிய பெரிய மாதவன மயிலத்தமடு ஆகிய பிரதேசமாகியது. இன்றைக்கு 35 ஆண்டுகளுக்கு முன்னால் எங்களோட மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள பண்ணையாளர்களுக்கு ஒதுக்கப்பட்ட கால்நடைகளுக்கு ஒதுக்கப்பட்ட ஒரு பூமியாகும். அந்த பூமியில் தற்பொழுது யுத்தம் காரணமாக அந்த காலகட்டத்தில் நாங்கள் போகாமல் இருந்து இன்றைக்கு ஒரு 6 ஆண்டுகளுக்கு முன்னால் அங்கே நாங்கள் போக வழிகட்டினாங்க, போய் மாடு கட்டி வந்து கொண்டிருக்கோம். அதன் அடிப்படையில் நாங்கள் வந்து ஒரு 50க்கு மேற்பட்ட பண்ணையாளர்கள் டிஎஸ்ஓபி செங்கலடி, கோரளைப்பற்று கிரான் ஆகிய பிரதேச செயலகம் ஊடாக பதிவு செய்யப்பட்டு பண்ணையாளர் சங்கங்களுக்கு கொண்டு சங்கம் உருவாக்கி அந்த சங்கத்திலேயே நாங்கள் பதிவு செய்யப்பட்டு மாதாந்தம் காசுகளும் கட்டி நாங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கோம். அதன் அடிப்படையில் நாங்கள் வந்து மயிலத்த மாடு பெரிய மாதவனையில் நாங்கள் மாடு கட்டி கொண்டிருக்கோம். அந்த மாடு கட்டுறதை தடுக்கும் முகமாக அத்துமீறிய குடியேற்றம் சிங்கள மக்களால் நடத்தப்பட்டு எங்களுடைய மேய்ச்சத்தரைகளில் வந்து விவசாயத்தை செஞ்சு கொண்டிருக்காங்க. அதை மாடு கட்டுறதுக்கு ஒதுக்கப்பட்ட மேய்ச்சத்தரையில் விவசாயத்தை செஞ்சால் வந்து அந்த இடத்துல வந்து மாடு மேயணும். அது மாடு வந்து வாய் பேசாத மிருகசாதி வந்து அந்த எங்கே பச்சை புல் தெரியுது அங்கே போகும். அதை வந்து யாரும் தடுக்கலாது, மனுஷன்டா சொல்லி தடுக்கலாம், மாட்டை நாங்கள் தடுக்க இயலாது. அந்த ரயிலில் மாடு அங்கே போய் மேய்கிற தருணத்தில் அந்த மாடுகளுக்கு சுடப்பட்டும் மாடு மேய்க்கின்ற உரியவர்களுக்கு கட்டி வச்சு அடிக்கப்பட்ட சம்பவம் கடைநாத்து போலீஸில் பதிவாகியிருக்கு. அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் மருந்து எடுத்து கூட வந்திருக்காரு. அந்த நடவடிக்கைகளில் எந்த ஒரு அரசியல்வாதியோ எந்த ஒரு பிரதேச செயலகமோ போலீஸ் உத்தியோகஸ்தர்களோ அரசாங்கமோ அதுக்குரிய நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எங்களுக்கு ஒரு எந்த ஒரு இதுவும் இல்லை. 15ஆம் தேதிக்கு கடந்த மாதம் 15ஆம் தேதிக்கு முன்னால் இருந்து எங்களுடைய கால்நடைகள் சிங்கள மக்களால் சுடப்பட்டு வந்து கொண்டிருக்கு. ஒரு 15க்கு மேற்பட்ட மாடுகள் சுட்டு போட்டிருக்காங்க. அதை வந்து நாங்கள் யார்கிட்ட சொல்கிறோன்னு தெரியாமல் இருக்குது. இதை சொல்லியும் எங்களுக்குரிய முடிவு வரல. இது ஒரு முகமாக இருக்க எங்களுடைய மாடு மேய்க்கின்ற பண்ணையாளர்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத தன்மை ஒன்று இருந்து கொண்டிருக்கு. எந்த நேரத்தில் என்ன வந்து செய்வாங்க, எப்படி செய்வாங்கன்னு தெரியாமல் நடிகை நடிகை கத்தியோட வராங்க, மாடுகளுக்கு மரம் வந்து சுடுறாங்க. அப்படிப்பட்ட அழிவுகளை ஏற்படுத்தி கொண்டாங்க. இந்த அழிவுகளால் வந்து லட்சக்கணக்கான காசி சேதங்கள். ஒரு மாடு குறிப்பிட்ட ஒரு மாட்டுன்ற விலை வந்து 50,000 ரூபா போகுதுங்கிற அவ்வளவுக்கு காசு கொடுத்து நாங்கள் மாடு வேண்டிட்டு போய் அங்கே மாடு கட்ட வழிகிட்டா இப்படி ஒரு மாடு செத்தா உங்களுக்கு ஒரு 50,000 ரூபா காசு லொஸ்ட் ஆகுது. அதை வந்து உரிய அரசாங்க அதிகாரிகள் கவனத்தில் கொண்டு இதை வந்து எங்களுக்கு ஒரு நிரந்தரமாக நாங்கள் பெரிய மாதவன மயிலத்தமடு அந்த பிரதேசம் எங்களுக்குரிய மாடு கட்டுறதுக்குன்ற ஒரு பிரதேசம், மேஜத்தரைக்குரிய பிரதேசம் அது ஒதுக்கப்பட்டது. அதை வந்து அரசியல்வாதிகளோட கருத்தில் கொண்டு இதை எங்களுக்கு உரிய பூமியாக எழுதி தர வேண்டும் என்றாக நாங்கள் இதை ஒரு கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த நாங்கள் மாடு கட்டி நிற்கக்குள்ள இவங்க மாடு வட்டைக்குள்ளே மாடு விட்டுன்றது வந்து 6 பேர் வந்து பிடிச்சவங்க எங்களை பிடிச்சி எங்களை அண்ணரை பிடிச்சி அடித்தவங்க, அடித்து கொண்டு போனவங்க. அவங்களோட வாடி கொண்டு போய் கட்டி போட்டவங்க கப்பில். பிறகு சங்கத்துக்காராக்கள் வந்து தான் எங்களை எடுத்தவங்க. அவங்களும் மிராட்டி அண்ணரு பெறமாட்டார் வீட்டுக்கு. அப்போ என்னென்ன செய்கிறாங்கன்னு தெரியாது. அப்போ அப்படியான பயமாக இருக்கு எங்களுக்கு. அங்கே கிடக்கிறதுக்கும் பயமாக இருக்கு. மாடு எங்களுக்கு இப்போ 6 வயசு வச்சு நாங்கள் அங்கே கட்டி கொண்டிருக்கிறோம் மாடு. இப்போ 6 வயசு வச்சு கட்டினா அவங்க வெள்ளம் ஆயிரத்துக்கும் சால இப்போ வந்து அங்கே எம்பி மாராக்கள் வந்து சொன்ன இடத்த பாலத்துக்கும் சாவிடக்கூட அவங்க கால்நடை கண்டு ஒதுக்கப்பட்டப்பட்ட அதுக்கண்டு சொன்னவங்க. அப்போ இவங்க மீறி வெள்ளம் ஆஞ்சு கொண்டிருக்கிறாங்க இஞ்சால வந்து. அப்போ வெள்ளம் ஆஞ்சு கொண்டா அந்த மாடு எங்கே காட்டுற இத்தனை லட்சம் மாடு கிடக்காங்க. இப்போ இங்கே கிழக்குலேயும் மாடு கட்டுப்படுது. அப்போ ஒன்றும் செய்யலாது. மாடு நாங்கள் மேய்ச்சிக்கக்குள்ளே அவங்க சைட்டடியன் அங்கே பெரிய ரைவலோடு இழந்துட்டாங்க. அப்போ அதுகளை கண்டோன்னே மாட்டுக்காராக்கள் மாடு மேய்க்கிற பொடியன்களை பயப்படுறாங்க. அப்போ என்ன செய்கிறாங்கன்னு அதை நீட்டுப்பிடி கத்தியோடு இழந்துட்டாங்க. அப்போ நாங்கள் மாடு மேய்ச்சிக்கக்குள்ளே அவங்க திரத்துறாங்க. திரத்தினோன்னே அந்த மாடு வயல் வழியாக வருது. அப்போ ஒன்றும் செய்யலாது. அப்போ அதெல்லாம் இப்போ இந்த பிரச்சனையெல்லாம் வருது.
ரெண்டு மாடு 4 மாடு சுடுபட்டிருக்கு. ஒரு மாடு வந்து ரெண்டு மாடு 40,000 ரூபா பொறுமதியான மாடு. 4 மாட்டுக்கும் வந்து 1,20,000 ரூபா, 160, 1,60,000 ரூபா காசு ரெண்டு மாட்டுக்கு பொறுமதியான மாடு சுடுபட்டிருக்கு. அந்த மாடு அவங்களோட வயல் வேலிக்காயெல்லாம் கிடக்கு. அப்போ அந்த மாட்டை போய் பார்க்குறதுக்கும் விடுறாங்க இல்லை. பார்க்க போகிற நேரத்தில் கத்தி கூட அடியோட கொண்டு திருத்துறாங்க. பட்டிக்கார பிடிங்க அவனு ஓடி வந்து ஓடி வரான். அப்போ அந்த டைமில் மாட்டை விட்டுட்டு வர விட மாட்டை அவங்களோட வயல் வேலிக்காலுக்கு போகிற விட திரும்ப மாட்டுக்கு சுடுறாங்க. அப்படியான சரியான எங்களுக்கு ஒரு எந்த ஒரு உதவி எங்களுக்கு இல்லாமல் இருக்கு. நாங்கள் பொலிசி எல்லாருக்கிட்டையும் பொலிசிக்காரர்கிட்ட எல்லாம் போய் சொல்லலாம், அவங்களும் பார்க்குறாங்களும் இல்லை. டிஎஸ்பியில் போய் அது பல சொன்னாலும் எதுக்கும் கவனிக்கிறாங்க எங்களை பற்றி.
தமிழாங்கிற மட்டும் தான் நடக்குது.
தமிழாக்கிற மாடுன்னு தான் அவங்க சொல்கிறாங்க. தமிழா இவங்களை மாட்டுக்கு வெடி வச்சு இவங்களை கலைக்கணும் பண்ணுற பிளான் தான் அவங்களோட பிளான்.
கலைக்கணுன்ற
அந்த இடத்தால எங்களை கலைக்கிற பிளான் தான் அவங்களுக்கு இருக்கு. இல்லை எங்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை.
வச்சாரும் இல்லை, பாதுகாப்பும் இல்லை.
எங்களை அவங்க இரவையில் வந்து எங்களை அடித்து போட்டு போனாலும் எங்களுக்கு ஒரு பேருக்கு கேட்பாரும் இல்லை, பார்ப்பாரும் இல்லை.
கேட்பாரும் இல்லை, வாப்பாரும் இல்லை.
இப்போ நாங்கள் பிடிக்கலம்னா நாங்கள் பிடி ஆயிரத்தோட எங்களோட வருவாங்கன்னா நாங்கள் தேவைச்சமாக கொண்டு ஆக்களை பிடிச்சிடுவோம்.
ஓ ஓ
அவங்க வார நேரம் எங்களை இதால் வார நேரத்தில் அவங்க ஒழிக்கிறாங்க.
வலிக்கிறாங்க.
ஆயிரத்தை ஒழிச்சு போட்டு அவங்க அவங்களோட உயிருக்கு போகிறாங்க.
நாங்கள் அவங்க ப்ரைவேட் வச்சுக்கணும் சைட் அடியன்.
அப்படி எங்களோட மாட்டுக்கார மாதிரி வருவாங்கன்னா நாங்கள் இதோட பிடிச்சி கொடுப்போம் அவங்கள. நாங்கள் மயிலத்தமடு மாதவனை எங்களுக்கு மாட்டுக்கு ஒதுக்கப்பட்ட இடம். அப்போ நாங்கள் மயிலத்தமடு மாதவனையெல்லாம் மாடு கட்டி கொண்டு வரோம். இப்போ 4-5 வயம் வச்சு கோடை மாதிரியாக கட்டி கொண்டு வரோம். அதில் சிங்களாக்கள் அத்துமீறி குடியேறி எங்களோட மாட்டுகளை சுடுறாங்க.
அவங்க பயிர் செய்கிறாங்க. அந்த பயிருக்குள்ளே மாடு போகிறவங்கள மாட்டை சுட்டு மாட்டை உரிக்கிறாங்க. சில மாட்டை பிடிச்சி அவங்க ஊருக்கு கொண்டு போய் மாட்டை வச்சுக்கிறாங்க, மரபொருளாக வச்சுக்கிறாங்க.
இல்லை தாக்குறாங்க.
எங்களோட ஆட்கள் எங்களோட பட்டிக்கார பொடியங்களுக்கு கட்டி போட்டு அடிக்கிறாங்க. அப்போ அப்படியான பிரச்சனை எங்களுக்கு கடும் பிரச்சனையாக கிடக்கு. எங்களுக்கு ஒரு ஒன்றும் செஞ்சுக்கிறாத கட்டத்தில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம்.
மாட்டால் வந்து என்னென்னா இங்கே நாங்கள் கஷ்டப்பட்டு இங்கே வெள்ளாமல் கூடுதலாக செய்தோம்ட்டு நாங்கள் மாட்டை ஒதுக்கிட்டு போனாங்க. மாட்டை ஒதுக்கிட்டு போன டைமுகளில் எல்லாம் நாங்கள் போட்டு எல்லாரும் எங்களை தமிழ் மக்கள் தான் நாங்கள் கூடுதலாக அதில் கிடந்து கஷ்டப்பட்டு மாட்டை கட்டி செய்கிறோம். அப்போ அவடத்தில் எங்களுக்கு மில்வோட் இதில் வந்து பால் பண்ணைகள் வந்து பால் கொடுக்குறதாலையும் எல்லா வயதையும் நல்ல மண்டு நாங்கள் மாட்டை கட்டி கொண்டிருக்க கூட இப்போ 15ஆம் தேதியிலேருந்து ஆரம்பித்து மாட்டுகளுக்கு வெட்டு கத்தி வெட்டும், ஆனால் மாட்டை சுட்டும். மாடு 15 மாட்டுக்கு மேற்பட்ட மாட்டு காயம், செத்த மாடு 10 மாடு மட்டும் செத்து கிடக்கு. இதுகளுக்கு எந்த அரசாங்க எது உதவியும் இல்லாமையும் இருக்கு. நாங்களும் எங்களோட எம்பி மாரோ எல்லாம் நாங்கள் எலெக்ஷனில் போட்டு போட்டோம் இதுகளுக்கு எங்களுக்கு முடிவு தாண்டு நாங்கள் கடவுள்கிட்ட கேட்ட மாதிரி கேட்டு இதை எப்படியாவது எங்களுக்கு தீர்வு கொண்டு போகணும். இது முதல் நடந்த யுத்தம் மாதிரி ஒரு பிரச்சனை ஒன்று ஏற்படக்கூடிய நிலப்பாடு இருக்கு. எங்களுக்காக மாடு கட்டக்கூடிய தன்மைக்கு அந்த மாட்டுகளை கொண்டு மேய்க்கிற தன்மைக்கு தான் எங்களுக்கு ஒரு முக்கியமாக இதை வேண்டி மேய்ச்சத்தரம் ஒன்று தேவை வேண்டியதான். நாங்கள் எல்லா மக்களும் நாங்கள் சும்மா லேசான ஆட்கள் இல்லை. அதில் இப்போ நாங்கள் போய்க்கிறார்கள் கூடிய பெரும் கூடிய மக்கள் மாட்டுக்கண்டு ஒதுக்கப்பட்ட மக்கள். எங்களுக்கு 300க்கும் மேற்பட்ட மாடு, அந்த 300க்கும் மேற்பட்ட பண்ணையாளர்களும்
40,000த்துக்கு மேற்பட்ட மாடு
600க்கும் மேற்பட்ட ஆட்கள் நாங்கள் மாடு கட்டக்கூடிய ஆட்கள் வச்சு நாங்கள் நடப்பிச்சுக்கு வரோம்.
குடும்பங்கள்.
அந்த பண்ணைகளில் வச்சு எங்களோட பண்ணைகளை வச்சு உருவாக்கி வரோம். அதில் அது எங்களுக்கு கோடை மாறியது எங்களுக்கு 6 மாதத்தைக்கும் அதில் கட்டக்கூடிய நிலப்பரப்பு இருக்கு, தண்ணி வளம் இருக்கு, மாட்டுக்கு சாப்பாடு வளம் இருக்குன்றது தான் நாங்கள் அதை அதே இடத்தை எங்களுக்கு தேவைப்பட்டதுன்று தான் நாங்கள் அதை இன்னும் நாங்கள் கணக்க கஷ்டப்பட்டதை நாங்கள் இருக்கிறோம். என்னென்னா மாட்டுக்கண்டு கால்நடை வேறு இடத்துல எதுலேயும் இல்லை, மட்டக்களப்பு மாவட்டத்தில் எந்த இடத்துலையும் கால்நடைக்குரியது இல்லை. அப்படி என்று சொன்னாங்கண்டா எங்களுக்கு ஏதாவது மாடு கட்ட வயது இல்லைன்ட்டு வேறு இடம் ஒதுக்கி தரத்துக்கும் ஒரு இடமும் இல்லை. அதுதான் இடம். எங்கே போய் கேட்டால் அடியை பீரை கேட்டால் தான் இல்லை. வயக்காரன் இஞ்சத்திய வயக்காரங்கள் வந்து கஷ்டப்பட்டு எங்களுக்கு திருத்துறாங்க என்னண்டா அங்கே தான் உங்களுக்கு பெரிய மாதவனை மயிலத்த மடுவன்ற இடம் தான் உங்களுக்கு ஒதுக்கப்பட்டதுன்று தான் பிரச்சனையாக இருக்கு. ஆனால் வேணா இந்த பிரச்சனையை தீர்த்து முடிவும் இல்லாமல் இருக்கு. இன்றைக்கு நாங்கள் அடி வாங்கி கஷ்டப்பட்டு இந்த மாட்டுகளால் வெடி வாங்கி அப்போ நாங்கள் இந்த காயப்பட்ட மாட்டை என்ன செய்யறேன்னு சொல்லுங்க. இந்த காயப்பட்ட மாட்டுகளையும் நாங்கள் கொண்டாரையும் ஏற்றி வரையும் விடுறாங்க. இந்த மாடை கொண்டு வரையும் இங்கே விடுறாங்க. இந்த காயப்பட்ட மாட்டில் மருந்து செய்ய மேலே மாறியாலும் புழுத்து அப்படி சேதப்பட்டு கிடக்கு. இதை வந்து எவராலையும் பார்த்து முடியறதுக்கு ஒரு உதவியும் செய்கிறாங்க இல்லை. அரசாங்க உதவியும் இல்லை, வேறு எங்கட எம்பி மாற்ற உதவியும் இல்லை, இல்லை ஜனாதிபதியோட உதவியும் இல்லை, இல்லை போலீஸ்கள் ஏதாவது எங்களுக்கு ஒரு செய்வோம்ன்றாங்க தான் இன்னும் வந்து அதை பார்க்குறாங்க இல்லை.
நாங்கள் போகிறோம்.
கொண்டிருக்கிறோம். எங்களோட 45,000 கால்நடைகள் எங்களோட பண்ணையாளர் இருக்கிறாங்க. நாங்கள் 300 பேர் பண்ணையாளர் இருக்கிறோம். எங்களோட மாடுகளுக்கு ஒதுக்கப்பட்ட இடம் மயிலத்தமடு பெரிய மாதவன் என்ற இடத்துல ஒதுக்கப்பட்டிருக்கு. அதை சிங்கள மக்கள் அதை அத்துமீறி அந்த வெள்ளாமை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. எங்கட கால்நடைகள் போகிற வேளையில் அவங்க சுட்டு மாட்டுகளை சுட்டு தாக்குறாங்க. அப்போ நாங்கள் போய் பார்க்குற நேரம் எங்களுக்கு அடிக்கிறாங்க, பட்டிக்காராக்களுக்கும் எங்களுக்கும் அடித்து கொண்டிருக்கிறாங்க. அதனாடி நாங்கள் இந்த அரசாங்க அதிபர் இந்த கோரளைப்பற்று எல்லாம் ராவல்பட்டு அவங்களெல்லாம் சொல்லியும் எந்த நடவடிக்கையும் எடுக்கிறாங்க இல்லை. தமிழ் கூட்டமைப்பு எங்களோட துரைரங்கம் ஐயா அவர்கள் கால்நடை அமைச்சராக தான் இருக்கிறார். எந்த நடவடிக்கையும் எங்களுக்கு செஞ்சு முடிஞ்சு தர அளவு நாங்கள் கதைக்க போகிற அளவில் அவர் சொல்கிறார் முடிச்சு தரேன் முடிச்சு தரேன்னு சொல்கிறார். எந்த விதமான பிரச்சனையும் எங்களுக்கு தார அளவில் இல்லை. எங்களோட பண்ணையாளர் ஏற்கனவே பாதித்து கொண்டிருக்கிறார்கள். கால்நடைகள்லாம் சுட்டு தாக்கப்படுகிறது. இதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் எங்களுக்கு ஜனாதிபதியோ பிரதமரோ எங்களோட தமிழ் கட்சி எந்த விதமான இதுவும் முடிவு எங்களுக்கு கிடைக்குதில்லை. 28 29க்குள்ளே எங்களோட மாடுகள் எல்லாம் எங்களோட மாடு ஒரு 3 மாடு 2 மாடு 3 மாடு சுடப்பட்டுள்ளது. அதை பார்க்க போகிற நேரத்தில் எங்களோட பண்ணையாளர்களை ஏனைய மாடுகள்லாம் சுட்டு சட்டவிரோதமான துப்பாக்கியால் சிங்கள மக்கள் சுட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதே நேரம் எங்களுக்கும் பயப்பூர்த்தி திருத்தி வராங்க. எங்களோட பாட்டு துவக்க தூக்கி ஓடி வராங்க, அடிக்க வராங்க. எங்கள்கிட்ட 2 பேர் கட்டி போட்டு அடிக்கிருக்கிறாங்க. எங்கள் ரெண்டு பட்டிக்காரனும் இன்னொரு பட்டிக்காராலையும் கட்டி போட்டு பெருமையோட கட்டி அடி அடிச்சு போட்டு நாங்கள் போலீஸை கொண்டு போகிற நேரம் போலீஸாக்களுக்கு அங்கே சிங்களாக்கள் அறிவிக்கிறாங்க போலீஸ் வருதுன்ட்டு. மற்ற போலீஸாக்களும் இந்த நடவடிக்கையும் எங்களுக்கு செய்கிறாங்கல்ல. இதெல்லாம் 35 வருடமாக எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடம் அது அந்த ஏரியா. அப்போ எங்கள்கிட்ட இங்கே கேட்குற நேரம் சொல்லுவாங்க, ஆரம்ப கூட்டத்தில் சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் 10ஆம் மாதம் மாடு சாய்க்கணும்னு சொல்கிறாங்க. அப்போ சாய்க்க போகிற வேலையில் எங்களுக்கு அங்கே இருக்கிறதுக்குரிய நிலைமை இல்லை. அங்கே போனால் உங்களுக்கு உள்ள ஏரியாவில் இது எங்களோட ஏரியான்னு சொல்லி கொண்டு எங்களை திருத்துறாங்க. இதுக்குரிய நடவடிக்கை ஜனாதிபதியோ பிரதமரோ எங்களுக்கு ஒரு முடிவு கொண்டு தரணும்.
அங்கே வந்து நாங்கள் மாடு கட்டினாங்க. மாடு கட்டி மாடு முதல் வருஷம் மாடு கொண்டு வந்து அங்கே போட்டு எங்களுக்கு ஒதுக்கப்பட்டது மயிலத்தமடு மாதவன் தான் எங்களுக்கு ஒதுக்கப்பட்டது. அப்போ நாங்கள் மாடு அங்கே கொண்டு போனால் அப்போ அவங்க வந்து அத்துமீறி வந்து பல் செய்ய வராங்க. அப்போ செய்ய வந்த உடனே இப்போ ஆமிக்கார சொல்கிறாங்க, அந்த ரோட்டுக்கு இஞ்சால நீங்கள் வரக்கூடாது, அவங்களுக்கு உரிய அவங்க வெள்ளாமல் செய்கிறாங்க, நீங்கள் இந்த ரோட்டுக்கு இஞ்சாலும் மாடு கட்டணும்னு சொல்லி எங்களை உறுதிப்படுத்தினாங்க. அப்போ நாங்கள் இங்கே மாடு கட்டுறோம், இப்போ இவங்க ஒதுக்குறாங்க, எஜ்ஜி ஒப்பிச்சு எல்லாம் எங்களுக்கு ஒதுக்குறாங்க, மயிலத்தமடு பெரிய மாதம் ஒதுக்குறாங்க. அப்போ நாங்கள் அங்கே மாடு கட்ட போனால் அங்கே இடம் இல்லை. அப்போ நாங்கள் மாடை அடைக்கணும். அடைச்சி அப்படி தவறி போனால் அப்படி மாட்டு நாங்கள் இப்பயும் மாடை நாங்கள் அடைக்கிறோம். கூட்டில் போட்டு அவங்க சொல்கிறாங்க கூட்டில் அடைக்கணும்னு சொல்லி நாங்கள் கூட்டில் அடைச்சி அப்படி தப்பி ஒன்று ரெண்டு தவறி போனால் படி இப்போ இரவும் படி முன்னாத்து அடி நான் படி தான் மாட்டுக்கு. அப்போ படி வந்து இவங்களை அப்போ என்னத்துக்கு அவங்க மயிலத்த மாடு பெரிய மாதம் எங்களுக்கு மாடு இவங்க ஒதுக்கணும். அப்போ நாங்கள் ஒன்றும் தேவையில்லை. வடி வைக்கிறாரு எங்களுக்கு வடி வைக்கிறாங்க, வடி தான் வடி வைக்கிறாங்க, அடிக்க
வெள்ளாச்சிராக்கு
அடிக்க வராங்க.
வராங்க,
கட்டி அடிச்சுட்டாங்க. அடியா வாரன்னா அடி.
அடி
வடி வைக்கிறாங்க. அப்போ அப்படி செய்யக்கூடாது. அப்போ முந்தினாத்து மாடு மேய்க்க அவங்களோட பேரிக்காரங்க நாங்கள் போகணும். இந்த பக்கத்தே மாடு கொண்டு வராங்க வராங்க.
மாட்டுக்கார முடியுங்களை திருத்துறாங்க.